Friends, welcome to KSP GALATTA family. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்களின் நினைவு நாள் தான். ஸோ அவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கிற வகையில் நம்ம இந்த வீடியோவை நம்ம டெடிகேட் பண்ணுறோம்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அதாவது உங்களால் நான், உங்களுக்காகவே நான். எனக்கு எல்லாமே நீங்கள்தான். உங்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதுதான் என்னுடைய தவ வாழ்வு.
என்ன இடம்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், அம்மாவுடைய நினைவிடங்கள் தான். ஸோ இது உள்ள நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் போய் பாருங்கள், உங்களுக்கும் தெரியும். அம்மா பார்த்தீங்கன்னா அம்மா உணவகம்னு கொண்டு வந்தாங்க. ஸோ அது மூலயமா நிறைய பேர் பலன் அடைஞ்சாங்க. சாப்பாடு காசு கொடுத்து வாங்க முடியாத நிறைய பேர் வந்து அம்மா உணவகம்னு சொல்லிட்டு அதில் நிறைய பேர் சாப்பிட்டு அவங்க பசியை தீர்த்துக்கிட்டாங்க. ஸோ இது மூலயமா அம்மா வந்து நிறைய புண்ணியத்தை சேர்த்துக்கிட்டாங்க. அவங்க இல்லைனாலும் அவங்க ஏற்படுத்திட்டு போன நிறைய நல்ல விஷயங்கள் இன்னமும் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அது மேலும் நல்லா நடக்கணும், அதுக்கு நம்ம வேண்டிப்போம். ஸோ அம்மாவுடைய இரங்கலுக்கு நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுப்போம். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடியுது. ஸோ நீங்களும் ஜெயலலிதா அம்மாவுக்கு இரங்கல் தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கமெண்ட்டில் வந்து பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.